வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புஷ் மார்க்கெட்டிங் அண்ட் புல் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் வந்து பத்துக்கு மேற்பட்ட டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மார்க்கெட்டிங் மெத்தடாலஜிஸ் இருக்குது அதில் ரொம்ப முக்கியமானது பாத்தீங்கன்னா புஷ் மார்க்கெட்டிங் அண்ட் புல் மார்க்கெட் இது ரொம்ப சிம்பிளான விஷயம் ஆனால் இது என்ன அப்படின்னு வச்சுன்னா எங்கே யூஸ் பண்ணுறது யார் யூஸ் பண்ணுறது எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது எப்போ யூஸ் பண்ணுறது எவ்வளோ புஷ் மார்க்கெட்டிங் செலவு பண்ணும் எவ்வளோ புல் மார்க்கெட்டிங் செலவு பண்ணணும் இதுதான் வந்து இதோட கீ புஷ் புல்னால் என்ன நம்ம ஒரு டோரில் எழுதி பார்க்க தெரியுமா புஷ் தல்லுன்னு அர்த்தம் புல் இலேன்னு அர்த்தம் இதே தான் சில ப்ராடக்ட நம்ம நம்மளோட கன்சியூமருக்கு புஷ் பண்ணி தள்ளி விடணும் இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வாங்கிக்கோங்க நாற்பது டிஸ்கவுண்ட் வாங்கிங்க ஒண்ணு வாங்கினா வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு சில பிஸ்னஸ் பாத்தீங்கன்னா அவங்க நம்ம தேடி வரணும் எனக்கு பார்க்கர் பேனா தான் வேணும் எனக்கு மெர்சிடிஸ் பெஞ்ச் தான் வேணும் எனக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் தான் வேணும் அப்படின்னு சொல்லி வருவோம் இல்லையா இதுதான் வந்து புல் மார்க்கெட்டிங் ஸோ நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னு வச்சுன்னா நம்மளோட பிசினஸ் எப்போ புஷ் மார்க்கெட்டிங் பண்ணணும் எப்போ புல் மார்க்கெட்டிங் பண்ணும் புல் மார்க்கெட்டிங் எவ்வளவு செலவு பண்ணணும் புஷ் மார்க்கெட்டிங் எவ்வளவு சொல்லணும் அதுதான் அந்த வீடியோட கண்டென்ட் சப்போஸ் நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க உங்க பிசினஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கு மார்க்கெட்டிங் எப்படி எடுத்துட்டு போகணும்னு தெரியல அப்படின்னு நினச்சி அந்த வீடியோ நீங்க கண்டிப்பா பாருங்க என் பேர் ஜெயக்குமார் நான் சென்னையில் இருக்கிறேன் லாஸ்ட்டு இருபது வருஷமாக ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி பண்ணி பண்ணுறேன் நிறைய கம்பெனிக்கு கஷ்டம் பிராண்டிங் பண்ணி கொடுக்குறேன் அவங்களோட மார்க்கெட்டிங் கன்சல்டன் தான் இருக்கிறேன் ஸோ உங்களுக்கு மார்க்கெட்டிங் சொல்லக்கூடிய ஏதாவது கிளாரிஃபிகேஷன்னால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இல்லை எனக்கு யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் நான் வந்து உங்களுக்கு ரிப்பேர் பண்ணுறேன் இப்போது நம்ம வந்து புஷ் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப சார்ட்டாக பார்த்துக்கலாம் நம்ம அதே சொன்ன மாதிரி நம்மளோட பொருளையோ சர்வீஸையோ கஸ்டமருக்கு புஷ் பண்ணி விற்கக்கூடிய இந்த மெத்தடாலஜி தான் வந்து புஷ் மார்க்கெட்டிங் நீங்க ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம் வச்சிருக்கீங்க இல்ல ஒரு குரோசரி ஸ்டோர் வச்சிருக்கீங்க டூர்ஸ் அண்ட் டிராவல் பிசினஸ் பண்றீங்க டிராவல் பாத்தீங்கன்னா கம்பல்சரியா வந்து புஷ் மார்க்கெட்டிங் தான் ஆன்லைன் விற்கிறீங்க புக்ஸ் சேல்ஸ் பண்றீங்க இந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் புஷ் பண்ணி தான் அது வித்தாம் டிராவல் நரசிங்கப்பூர் டிராவல் இப்ப நீங்க புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாலு பேர் சேர்ந்து நீங்க பேக்கேஜ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ட்வெண்ட்டி ஃபைவ் டிஸ்கவுண்ட்டு அது மாதிரிலாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இந்த மாதிரி புஷ் மார்க்கெட்டிங் யாருக்கு அப்படின்னா ஸ்மால் கம்பெனிஸ் லெஸ் தென் ஒன் க்ரோர் பிஸ்னஸ் பண்ணுற கம்பெனிக்கு இம்மிடியாக எனக்கு ரிசல்ட் வேணும் எனக்கு உடனே சேல் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பிஸ்னஸ் மெத்தட்னு வச்சுக்கலாம் புஷ் மார்க்கெட்டிங் தான் சக்ஸஸ் ஆகுது எப்படி எல்லாம் புஷ் மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் ஃபர்ஸ்ட் நம்ம ஒரே சொன்ன மாதிரி டிஸ்கவுண்ட் செகண்ட் டே இமெயில் மார்க்கெட்டிங் வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் நியூஸ் லெட்டர்ஸ் டெய்லி வந்து மேகசின்ஸ்ல இல்லாத பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் பண்றது இதெல்லாம் புஷ் மார்க்கெட்டிங்ல ரொம்ப ஃபேமஸ் ஆகுது சின்ன செலவு தான் இமீடியட்லா வந்து கஸ்டமர் வந்து ரீச் ஆகும் இதுக்கு அடுத்த ஸ்டெப் அப்படின்னா புஷ் மார்க்கெட்டிங்ல எக்ஸிபிஷன் கான்டாக்ட் பண்றது பேம்லெட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்றது சேல்ஸ் மேன்கிட்ட அவங்கள்ட்ட சொல்லி அவங்களோட கமிஷன் இன்க்ரீஸ் பண்ணி அந்த ப்ராடக்ட் நான் பண்ண வைக்கக்கூடிய ஐடியா கொடுக்குறது கஞ்சி நீங்கள் ஷாப்பிங் மால்கோ இல்லை க்ரோசரி ஸ்டோருக்கோ போனீங்கன்னா எந்த பொருளை விற்கிறோம்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருளை வந்து கஸ்டமருக்கு தெரிகிற மாதிரி முன்னால் வைக்கிறது அதுக்கு டீட்டெயிலான ப்ரெசன்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறது நல்ல பேனர்ஸ் வந்து கிரியேட் பண்ணி ஃபஸ்ட் எடுத்தவுடனே வந்து அந்த பேனர்ஸ் அந்த மக்களுக்கு தெரிகிற மாதிரி வைக்கிறது இதெல்லாம் வந்து புஷ் தான் ரொம்ப சிம்பிளாக என்னென்னா எப்படியா அந்த பொருளை விற்கிறோம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அமேசான்லாம் இந்த மொபைல் வந்து இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரை வாங்கினச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சென்ட் டிஸ்கவுண்ட்டு இல்லை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பதினோரு மணிக்கு மேலே வாங்கினீங்கன்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஆஃபர் மூலமாக டக் டக்குன்னு விற்க வைப்பாங்க இது வேறு தான் புஷ் மார்க்கெட்டிங் நீங்கள் நான் சொல்கிற பிசினஸ் எல்லாம் நீங்கள் பண்ணுறதா இருந்ததுன்னா நிச்சயமாக புஷ் மார்க்கெட்டிங் தான் உங்களுக்கு ஹெல்ப் ஆகும் ஒரு சின்ன லெவலில் ஒரு குரோஸ்ரி ஸ்டோர் வச்சுருக்கீங்க இல்லை ஒரு கிளாத்திங் ஷாப் வச்சுருக்கீங்க எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்னு சொல்கிறத கன்சியூமர் பொருள் பிஸ்கட்ஸ் ஸ்நாக்ஸு இதுக்கெல்லாம் வந்து கம்பல்சரியாக வந்து நம்ம புஷ் மார்க்கெட்டிங் பண்ணியே ஆகணும் என்ன டூர்ஸ் அண்ட் டிராவல் எயிட்டி பர்சன்ட் வந்து புஷ் மார்க்கெட்டிங் தான் ரெண்டல் கார் இந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் பெரும்பாலும் சர்வீஸ் பேஸ்ட் பிசினஸ் ட்ரைனிங் சென்டர்ஸ் ஸ்போர்ட்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக என்ன பண்ணுவாங்கன்னா புஷ் மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க இந்த டைம்ல வந்து நான் வந்து டுவெண்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம் நியூயார்க்கு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம் மொத்தமாக ஒரு மூணு பேர் சேர்ந்து ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம் நீங்கள் அமெரிக்காவுக்கு டூர் போனீங்க அப்படின்னு வச்சுன்னா ஒரு ரெண்டு ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பத்து பர்சன்ட் ஆஃபர் தரும் இது மாதிரி நிறைய ஆஃபர் பேஸ்ட் தரக்கூடிய பிஸ்னஸ்லாம் இருக்குது இந்த பிசினஸ் ஐடியா உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னா நம்ம புஸ்ட் மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாம் சார் பூஸ்ட் மார்க்கெட்டிங் எப்படி பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து டிஸ்கவுண்ட் டிஸ்பிளே பேனர்ஸ் எக்ஸிபிஷன்ஸ் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பல்க் வாட்ஸ்அப் இதெல்லாம் புஸ்ட் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய மெத்தடாலஜி அப்போ புல் மார்க்கெட்டிங் எதுக்கு சார் செட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொன்ன உடனே உடனே புரியும் ரெஸ்டார்ட் ஹோட்டல் தொழில் நடத்துகிறவங்க அவங்க வந்து ரோடு ரோடாக வந்து வாங்க வாங்க பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருபது பெர்செண்ட் டிஸ்கவுண்டாக சொல்லுவாங்க சொல்ல முடியாது ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம தான் வந்து பொய்யாகும் அதனால அவங்களோட பிஸ்னஸ் மெத்தட் நிச்சயமாக வந்து புது மெத்தட் உலகத்திலேயே காஸ்ட்லியான வாட்ச் அது ரோடக்ஸ் உலகத்திலேயே காஸ்ட்லியான கார் அது ரோல்ஸ் வாங்குறது இவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா ரொம்ப ரேர் தோ நீங்கள் ஒரு பத்து ரூபா வச்சிருக்கீங்க ரோலக்ஸ் வாட்ச் வாங்கணும்னு சொல்லி அந்த ஷோரூமுக்கு தேடி பாருங்க உங்களுக்கு பெரும்பாலும் கிடைக்காது ஃப்ளிப்கார்ட்லேயோ அமேசான்லேயோ ரோடக்ஸ் வாட்ச் விற்கிறானா விற்க மாட்டான் சென்னையில் ரெண்டு மூணு ஷோரூம் தான் இருக்குது அந்த ஷோரூமில் போய் நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து வாட்ச் வேணும்னு கேளுங்க மாட்டான் ஆறு மாதம் ஆகும் ரெண்டு வருஷம் ஆகும் வெயிட்டிங் பீரியட் அப்படின்னு சொல்லுவோம் இருந்தாலும் அவங்க பிஸ்னஸ் எல்லாம் நம்பர் ஒன் பிஸ்னஸ்ஸாக இருக்காங்க எப்படி அதோடு ரொம்ப சிம்பிள் சொல்கிற பாருங்க ஆப்பிள் வாட்ச் சிக்ஸ்டீன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முதல் நாள் நைட்டு விடிய விடிய வந்து ஒரு பத்தாயிரம் பேர் வெயில்லேயும் மலைலையும் காத்து நிற்பாங்க இந்த மெத்ரனாலஜி பேர் தான் வந்து ஃபுல் மார்க்கெட்டிங் ஸோ நம்மளோட கஸ்டமரை அதை நம்மளை பார்த்து ஓடி வர வைக்கணும் எனக்கு ரினால்ட் பேனாதான் வேணும் மெர்சிடீஸ் பென்ஸ் தான் வேணும் சோனி டிவி தான் வேணும் ஃபிலிப்ஸ் ஸ்பீக்கர் தான் வேணும் அப்படி சொல்கிறாங்க இது இதுவே தான் வந்து ஃபுல் மார்க்கெட்டிங் இந்த மார்க்கெட்டிங் எப்படி பண்றது எல்லாருக்கும் விருப்பம் தான் எல்லா பிஸ்னஸ் மேருக்கும் நம்மளை தேடி வரணும் காரணமாரு நம்ம அவன்கிட்ட போய் கொறைச்சக்கூடாது கிஞ்சக்கூடாது நம்ம ஏன் உனக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கணும் ஏன் பொருள் அப்படி இப்படி எல்லா பிசினஸ் தான் சொல்லலாம் இருந்தாலும் எல்லாராலையும் அந்த ஃபுல் மார்க்கெட்டிங் பண்ண முடியல அது மிக முக்கியமான காரணம் தெரியுமா ரெண்டாவது இது ரொம்ப நாள் ஆகும் சோனி எத்தனை வருஷம் உங்களுக்கு தெரியும் நீங்க பிறந்ததுலேருந்து தெரியும் ரோல்ஸ் ராயல்ஸ் எத்தனை வருஷம் பார்த்து ரோலக்ஸ் எத்தனை வருஷம் பார்த்து தெரியும் ஆல்மோஸ்ட் இந்த அளவுக்கு ரீச் ஆகுது ஐ ஃபோர் ஒரு நாலஞ்சு வருஷம் ரொம்ப ஸ்ட்ரெங்கலாக உங்களுக்கே தெரியும் ஸ்டீஓட லைஃப் ஃபர்ஸ்ட்டு நாலஞ்சு வருஷம் அவர் ட்ரை பண்ணுறாரு பிஸ்னஸுக்கு சக்ஸஸ் ஆக அவரை ரிமூவ் பண்ணியிருந்தாங்க ஸ்டீஓ போஸ்ட்லேருந்து இந்தியாவில் தான் முத்த மத்த மலையத்தில் தான் அஞ்சு பத்து வருஷம் அவர் வந்து ஸ்பெண்ட் பண்றாரு அது கழிஞ்சி தான் அவர் திரும்பி வந்தா கம் கம்பேக் பண்ணி தான் அவர் பெரிய வெற்றி கொடுறாரு ஸோ வெற்றி ஈஸியா ஈஸியாக வரதில்லை ஸோ நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் எடுத்த உடனே நீங்கள் ஃபுல் மார்க்கெட்டிக்கு தான் பண்ணி ஆகணும் மாற்று கருத்துக்கிட்ட நீங்கள் டிஸ்கவுண்ட் கொடுத்தா நீங்கள் பேனர் வச்சுதான் ஆகணும் ஆனால் லாங் டைமில் வரும்போது அதை வந்து நம்ம கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி நம்ம வந்து ஃபுல் மார்க்கெட்டிங்காக எடுத்துக்கணும் சில பிஸ்னஸ் நம்ம உதவி சொன்ன மாதிரி எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி இதுக்கு வந்து நம்ம ஃபுல் மார்க்கெட்டிங் பண்ண முடியாது புஷ் மார்க்கெட்டிங் தான் பண்ண முடியும் ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரி வேறு வழியே இல்லை லக்ஸுரி பொருள் என்னதான் தான் டிஸ்கவுண்ட் கொடுத்தாலும் மக்கள் அதை தேடி வர மாதிரி அந்த பிராண்டை கிரியேட் பண்ணணும் ஸ்டார் ஹோட்டல் தாஜ் ஹோட்டலில் நான் போய் தான் ஆகணும் தார்ச் ஹோட்டல்தான் பிடிக்கும் அது வந்து அவங்க வந்து எவ்வளோ பெரிய பிராண்டை க்ரியேட் பண்ணிக்கிட்டாங்க ஸோ ஒரு பிராண்டை எப்படி க்ரியேட் பண்ணுறாங்க எப்படி ஃபுல் மார்க்கெட்டிங் ப்ராண்டாக க்ரியேட் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு கண்டினியூவாக அவங்க அட்வெஸ்மெண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க செகண்டு செலிபிரிட்டி வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க மூணாவது அவங்களோட ப்ராடக்ட்டும் சர்வீஸும் ஹை குவாலிட்டி இருக்க மாதிரி பார்த்துக்குவாங்க அவங்களோட கஸ்டமர் சப்போர்ட்டும் ஆஃப்டர் சேல்ஸும் வந்து நம்பர் ஒன் இடத்துல இருக்கும் எப்போது நீங்கள் மெசேஜ் போட்டாலும் எப்போ இமெயில் போட்டாலும் வேண்டிய சொல்யூஷனுக்கு தரக்கூடிய அந்த சிஆர்எம் டீம் வந்து ரெடியாக வச்சுருப்பாங்க ஸோ பேக் சைடில் இவ்வளோ வேலை இருக்கிறதுனால நீங்கள் ஒரு பிஸ்னஸ் இருந்தீங்க அப்படின்னா போர்ஸ் உங்களோட பட்ஜெட் வந்து ஒரு டென் லேக்ஸ் அப்படின்னு வச்சுனா நிச்சயமாக வந்து த்ரீ லேக்ஸ் வந்து புல் மார்க்கெட்டிங்கும் செவன் லேக் வந்து புஷ் மார்க்கெட்டிங்கும் செலவு பண்ணிடுங்க அப்படி செலவு பண்ணீங்க அப்படின்னு வச்சுனா ஸ்டார்ட்அப்பில் ஒரு கிக்கப் வரும் அந்த கிக்கஅப்பை கண்டினியூவாக நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்கா வந்து ஃபுல் மார்க்கெட்டிங்காக ஒரு பிஸ்னஸ் வந்து வரும் என்ன தான் ஃபுல் மார்க்கெட்டிங் வந்தாலும் உங்களோடய ப்ராடக்ட்டும் சர்வீஸும் பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்குது உங்களோட கஸ்டமர் சப்போர்ட் வந்து ஒரு இன்டர்னேஷனல் ஸ்டாண்டர்ட் இருக்குது கஸ்டமரோட குறைகளை நீங்கள் உங்கள் டீம் கேட்குது அப்படின்னு நிச்சயமா நிச்சயமாக உங்கள் பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆகும் இது மீறி எனக்கு டீட்டெயிலாக வேணும் என்னோட பிஸ்னஸுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினெட்டாக எனக்கு ஆட்ரு பண்ணுங்கள் எங்கள் டீம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச்